அனைத்துலக வணக்கம். நாங்கள் இந்த காணொலிக்கான வந்திருக்கோம்னா யாழ்ப்பாணத்தில் இலுப்படி சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இலுப்படி சந்தையில அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மேலே இருக்கும், அதாவது டேவிட் பீரிஸ் மோட்டார் கம்பெனி இருக்கும். அது வந்து ஒரு கம்பெனி ஒன்று, அதாவது Bajaj கம்பெனி ஒன்று தான் வந்திருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தோம்னா புதுசாக வந்து ஆட்டோ வந்து வருது. அதாவது இலங்கையில் வந்து கனகாலத்துக்கு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வந்து இப்போ தான் புதுசாக வந்து ஆட்டோ ஒன்று வருது. அப்போ இங்கே வந்து அதை ரிலீஸ் பண்ணுற வீடியோ தான் நீங்கள் பார்க்க போறீங்க, என்ன வேணும் பார்க்க போறீங்க. உள்ள போய் எல்லா விஷயங்களையும் வந்து கதைச்சு உங்களை போட்டுக்கொள்கிறேன், நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். மற்ற எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க இப்போ காணொலிக்கு போவோம்.
அஹ், வருகை தந்திருக்கும் அஹ், இன்று வருகை தந்திருக்கும் எங்களுடைய அஹ், இந்த three wheeler உங்களுக்கு தெரியும், அஹ், ஐந்து வருடங்களுக்கு பிறகு டேவிட் பீரிஸ் மோட்டார் கம்பெனினால் அறிமுகப்படுத்தப்படுகின்ற, அதாவது ரீலான்ச் பண்ணுகின்றோம் இந்த three wheeler நாங்கள் இப்போ இலங்கையில். இன்றுதான் முதல் தடவையாக, ஐந்து வருடங்களுக்கு பிறகு முதல் தடவையாக மீண்டும் எங்களுடைய இலங்கையில் இந்த யாழ்ப்பாண மண்ணில் three wheeler முச்சக்கர வண்டிகளை அறிமுகப்படுத்துவதில் டேவிட் பீரிஸ் மோட்டார் கம்பெனி ஆகிய நாங்கள் அஹ், மிகவும் மகிழ்ச்சி அடைவதோடு பெருமிதம் அடைகின்றோம். இன்றைய நாளில் இங்கு வருகை தந்திருக்கும் எங்களுடைய கஸ்டமர்ஸ் மற்றும் எங்களுடைய ஃபைனான்ஸ் கம்பெனிஸ் மேனேஜர்ஸ் அவர்களுக்கும், எங்களுடைய ஃபைனான்ஸ் கம்பெனியின் மார்க்கெட்டிங் ஆஃபீஸர் அவர்களுக்கும், இங்கு வருகை தந்திருக்கும் எங்களுடைய நொதர்ன் ரீஜனின் கன்சல்டன்ட் அவர்கள் மிஸ்டர் ஞான பொன்ராஜா அவர்களுக்கும், இங்கு வருகை தந்திருக்கும் three wheeler சங்கத்தின் சேர்மன் மிஸ்டர் இளங்குமாரன் அவர்களுக்கும், அவரோடு வருகை தந்திருக்க செயலாளர் அவர்களுக்கும், இங்கு வருகை தந்திருக்கும் எங்களுடைய மற்றும் சக ஊழியர்கள் மற்றும் ஸ்டேக் ஹோல்டர்ஸ், எங்களுடைய சேல்ஸ் முச்சக்கர வண்டி புதிய சிறப்பு அம்சங்களுடன் இன்று நாங்கள் அறிமுகப்படுத்துகின்றோம். இந்த சிறப்பம்சங்களை இங்கு நாங்கள் காண்பதற்காக அனைவரும் வந்திருப்பதை எண்ணி நாங்கள் சந்தோஷம் அடைகின்றோம். அடுத்ததாக எங்களுடைய இந்த Bajaj த்ரீ வீலரை நாங்கள் அறிமுகப்படுத்துவதற்காக இதை வாடிக்கையாளர்களுக்கு காட்சிப்படுத்துவது மற்றும் எங்களுடைய ஸ்டேக் ஹோல்டர்ஸ், எங்களுடைய தொடர்ந்து பயணிக்கக்கூடிய finance company managers, marketing officer அவர்களுக்கும் இதை நாங்கள் காட்சிப்படுத்த போகின்றோம். இந்த பஜாஜினுடைய சிறப்பம்சங்களை நீங்கள் தெரிந்து கொண்டீர்களானால் மென்மேலும் உங்களுக்கு கஸ்டமர்ஸ், உங்களுடைய வாடிக்கையாளருக்கு இதை அறிமுகப்படுத்தக்கூடியதாக இருக்கும். இப்பொழுது இதை அறிமுகப்படுத்துவதற்காக எங்களுடைய நொதர்ன் ரீஜனின் கன்சல்டன்ட் மிஸ்டர் ஞானப்பொன் அவர்களையும் three wheeler சங்கத்தின் செயலாளர் எங்களுடைய மிஸ்டர் இளங்குமாரன் அவர்களையும் அன்புடன் அழைக்கின்றோம்.
நன்றி. எங்களுடைய மிஸ்டர் ஞானப்பொன்ஜா அவர்களுக்கும் three wheeler சங்கத்தின் சேர்மன் அவர்களுக்கும். அடுத்த நிகழ்வாக நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், புதிய பஜாஜினுடைய முச்சக்கர வண்டி அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதனுடைய சிறப்பம்சங்களாக.
சரி, என்ன மாதிரி தான் சார் சொல்லுங்க ஆட்டோ பற்றி.
ஆட்டோ பெட்டியோ ஆட்டோ பச்சை கலர் மேல பூண்டு அடிச்சு கிடக்கு.
ம் ஆட்டோ பச்சை கலர், மூன்று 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 வீல் இருக்கிறேன்.
இந்த இதெல்லாம் புதுசா வந்திருக்கு இந்த மூணு.
ரெண்டு பக்கம் வந்துருக்கா அப்போ?
ஓ முந்தி இல்லை, சேஃப்டி சேஃப்டி தானே.
முந்தி இல்லை, லொ லொக்கோட இருக்கோ?
ம்
இதில் லொக்கு இருக்குண்ணே,
ஆமாங்க, திறக்கலாம், திறந்து மூடலாமா? இல்லடா ஃபிக்ஸ்டா.
ஃபிக்ஸ்டு. சரி, அங்காலே அப்படி தான் கிடக்கு, திறந்து முடியல.
இல்ல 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 புனத்தன் அப்புறம்
அங்காலே வாங்க அந்த லொக்கு தெரியும், மேலே எழும்பி நிற்கிது. இங்கே வந்து இதை திரும்ப துறப்பில் தான் இருக்கோ தெரியல.
ஓ கார் மாதிரி.
ஓகே, இங்கே அப்படியே ஏற்கனவே அந்த நார்மல் அந்த இதில் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்குண்ணே. ஓகே, ம் குட்டி குட்டி சேஞ்சஸ் இருக்குது.
இந்த வீட்டில் பெட்ரோல் அடிக்கிறதா இருக்கும் ஐயா. முந்தி பின்னுக்கு அடிக்கும்.
என்ன இதில் ஒன்று கிடக்குறாப்பா? இதில் ஒன்று இருக்குது புதுசாக.
நான் இதுதான் பெட்ரோல் கூட.
ஓ, பெட்ரோல் வண்டி இதில் இருக்குது. முந்தி பின்னுக்குல அடிக்கிறது.
முந்தி இல்லை, இப்படி பழையாட்டவே இல்லை.
பழைய ஆட்டோ இதில் திறந்து இருக்கு இல்லை, திறந்து அடிக்கிறவ எங்கடா பெட்ரோல்? அங்கால தானா?
இல்ல இல்ல, அதான் அதான் டைம்
அதான் பெட்ரோல். இங்கே தான் பெட்ரோல் முன்பக்கம். நம்ம ஒரு மெக்கானிக் சர்வீஸ் ஒன்று ஓடும்.
ஒரு ஒரு லைன் எடுத்துக்கோ. பெட்ரோல் நாங்க இதுக்கு இந்த லைன் வருது. இங்கே இங்க இங்க இட இங்க இட
அங்கே அது டேங்க் இருக்குது. நான் முதல்ல பார்த்துட்டேன்.
இதான் இதான் இதான்
அதான் அதான் பெட்ரோல் இது.
எட்டு லிட்டர் டேங்க் அது.
இப்போ பெட்ரோல் அடிச்சு வர பாப்பா விட்டவர்.
அதுதான்.
ஓகே,
வணக்கம் ஐயா, எப்படி இருக்குது புது ஆட்டோ?
வணக்கம். புது ஆட்டோ பொறுத்த மட்டும் இப்போத்தைய நாட்டில் உள்ள சுச்சுவேஷனுக்கு தோதாக இருக்குது. மற்றது நான் ஒரு சாதாரணமான ஒரு மினிபஸ் வச்சுருந்த ஒரு உரிமையாளர். தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டுலேருந்து two stroke auto, four stroke அப்படியே அந்த வரிசையில் பாவிச்சு கொண்டு வந்தேன். நான் என்னதான் இருந்தாலும் புதுசல்லோ, புதுசன்னேக எங்களுடைய பயணம் வெளிக்கிற இடத்துக்கு நிம்மதியாக போய் சேர்றதுக்கும் இப்போ நாட்டில் உள்ள சுச்சுவேஷன், அதாவது அந்த ஆடம்பர பொருள்கள் இல்லாமல் அது இதுக்கு போக்குவரத்துக்கு வசதியாக காவல்துறை இந்த இடைஞ்சல் இல்லாமல் போக்குவரத்து செய்கிறதுக்கு உகந்ததுன்றதும், மற்றது எரிபொருள் இது கொஞ்சம் பழைய இதிலும் பார்க்க கொஞ்சம் கூட வேலை செய்யுமென்று சொல்லினோம். அந்த ரீதியில் இது விரும்பக்கூடியதாக இருக்கும்.
கிட்டத்தட்ட எவ்வளோ முடியுதாம் புது ஆட்டோ நீங்கள் கைக்கு கிடைக்க?
ஒரு லட்சம் பத்தொம்பது லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாயாம். மற்றது அதின் அந்த பதிவு காசுகள் முப்பதாயிரம் ரூபாயாம். அதால் இருபது லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபா முடிப்பண்டு சொல்லி சொல்லினோம். அதே நேரத்தில் இப்போ நாங்கள் அதை விளக்கமாக சொல்ல போனால் ஒரு அமௌண்ட்டு கூடண்டு தான் ஜனம் மக்கள் மத்தியில் கூடன்னு சொன்னாலும் சாமான்கள் பூட்டின கியூ நம்பர் ஆட்டோ கூட பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம் பத்து பதினோரு லட்சம் ரூபாய்க்கு விலைப்படுது தம்பி. அந்த ரீதியில் பார்க்க நாங்கள் கடையில் பண்ணுறோம் புதுசல்லோ. என்னதான் இருந்தாலும் ஒரு அஞ்சு ஆறு வருஷம் நாங்கள் இதை இந்த எண்ணெய் தண்ணியோட, அதாவது சர்வீஸோடையோ எண்ணெய் தண்ணியோடையோ நாங்கள் பாவனை செய்து கொள்ளலும்ன்றதை நான் உறுதிப்படுத்தி சொல்லக்கூடியதாக இருக்குது. என் வயதுக்கும் என் அனுபவத்துக்கும் அப்படி சொல்லக்கூடியதாக இருக்குது.
புது ஆட்டோ பண்ணுறது நல்ல சொல்கிறீங்க. புது ஆட்டோ பண்ணுறது நல்ல சொல்கிறீங்க.
புது ஆட்டோ வென்றது அதை அதைத்தானே ஐயா சொல்கிறேன். இப்போ என்னென்னு கேட்டால் பழைய ஆட்டோகளுக்கு சில்வரில் பைப்புகளையும் தகடுகளையும் பூட்டி போட்டு பன்னெண்டு லட்சம் பதினஞ்சு லட்சம்னு சொல்லிக்க இதை நாங்கள் வேண்டேக்க இது வந்து நாங்கள் புதுசெல்லோ என்னதான் இருந்தாலும் அது எப்படி இருந்தாலும் புதுசு. எங்களோட பயணத்துக்கும் எங்களோட உடல்நிலைகள் எங்களுடைய வயசுக்கு ஏற்றதுக்கு பாவனைக்கு உகந்தது. அதே மாதிரி எல்லாரும் புதுசாக பாய் கேட்க சுகமாக இருக்குமென்றதை நான் என்னுடைய விருப்பம் என்று சொல்கிறேன்.
நன்றி ஐயா.
இந்த மாதிரி
நான் பள்ளிக்கூடம் விட்ட காலத்தில் இருந்து வாகன தொழில் தான். ஆரம்பத்தில் ஒரு சாதாரணமான கிளீனராக இருந்து இப்போ இந்த வாகனம் டிரைவிங் பழகி வாகனங்கள் சொந்தமாக வச்சிருந்தேன். ஆனால் தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டில் இருந்து நான் ஆட்டோ வச்சிருந்தேன். இருநூற்றி ஒன்று தான் நான் முதல் முதல் வேணும் ஆட்டோ. அந்த காலத்துலேருந்து ஆட்டோ நிற்கிது. இப்போ தற்சமயம் என்னோட ஒரு ஆட்டோ நிற்கிது, ஜி நம்பர் ஆட்டோன்னு நிற்கிது. ஆனால் இருந்தும் ஒரு கணக்கான வயசான ஆட்களை பொறுத்த மட்டும் இப்போ வர ஆட்டோவில் வந்து லைட்டு பவர் கூட. முந்தி ரேஸ் பண்ணினா தான் பவராக இருக்கும். இப்போ சாதாரணமாக இது லைட் பவராக இருக்கும். மற்றது பெரிய கண்ணாடியை போட்டிருக்கு நம்ம இப்போ இப்போ இந்த புது மாடலுக்கு. அது மழை காலத்தில் வைப்பர்கள் அது இதெல்லாம் இருக்கிறபடியால் எந்த ஒரு வயசான ஆட்கள் கூட அதை சில ஓடுறதுக்கு உரிய ஒரு சுகமான ஒரு நிலப்பாடு இருக்குது. மற்றது கிக் பண்ணி அடிக்கிறது ஒரு சில வருத்தக்காரர் ஆட்டோ வச்சிருக்கிறது எல்லாரையும் திடகாத்திரமான ஆளுன்னு சொல்ல இயலாது. ஒரு வருத்தக்காரர் கூட சில ஸ்டார்ட் அடிக்க ஓடைக்கு அது ஒரு பாவனைக்கு சுகம்தானே. மற்றது முந்தின ஆட்டோவிலும் பார்க்க இப்போ எரிபொருள் விலையல் தட்டுப்பாடுகள் இருக்கிறபடியாக இது அதுகளை விட கொஞ்சம் கூட வேலை செய்யும் தானே. அதனால் இது விரும்பக்கூடியதுன்னு நான் என்னுடைய அபிப்பிராயம்.
நீங்கள் இப்போ எத்தனை வருட காலமாக ஆட்டோ ஓட்டி கொண்டு இருக்கிறீங்க?
நான் தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டில் இருந்து ஆட்டோ ஓடுறேன். ஆனால் வேறு வாகனங்களும் நிற்கிது. இப்போ தற்சமயம் என்னட்டு ஒரு ஜி நம்பர் ஆட்டோ ஒன்று நான் கடையில் வேணும் ஒரு லட்சத்தி இருபத்தொம்பதாயிரத்தி முந்நூறுரூவாக்கு கடையில் வேணும் ஆட்டோ ஒன்று வச்சிருக்கிறேன்.
நீங்கள் இப்போ பஜாஜ்ன்றதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? Bajaj வாகனத்தை பற்றி என்ன மாதிரி நினைக்கிறீங்க? நீங்கள் தொண்ணூத்தொம்பதுலேருந்து வாகனம் Bajaj வாகனம் பாவிச்சு கொண்டு இருக்கீங்க, அப்படியே பாவிச்சிருப்பீங்க, தொடர்ந்து ஓடி இருப்பீங்க. நீங்கள் உங்களுடைய அபிப்பிராயம், உங்களுடைய இதுவரை காலம் நீங்கள் என்ன மாதிரி Bajaj வாகனம் ஓட போகிற ஃபீலிங் இருந்தது?
இன்னொரு கம்பெனியை பற்றி எந்த வயசுக்கு நான் அதை குறியாக சொல்கிறத விரும்ப இல்லை. இருந்தும் Bajaj வந்து யாழ்ப்பாணத்தை பொறுத்த மட்டும் சாமான் தட்டுப்பாடு இல்லை. இப்போ இதில் யாராவது டிவிஎஸ் ஆட்டோ வச்சுருந்தா தயவு செய்து மன்னிச்சு கொள்ளுங்க, நான் தப்பனுக்கு சரி சொல்கிறேன் நண்டிட்டாங்க. டிவிஎஸ் ஆட்டோ எல்லாம் சாமான் விலை தானே, சாமான்கள் யாழ்ப்பாணத்தில் கிடைக்கிறது சில சில குறிக்கப்பட்ட இடங்கள்ல தானே இருக்குது. T V S பஜாஜை பொறுத்த மட்டும் சேண்ட் ரோட்லேயோ சுண்ணாத்துலேயோ யாழ்ப்பாணத்துலையோ எங்கே சரி வேண்டக்கூடிய ஒரு இது இருக்குத்தானே. மற்றது திருத்துறதுக்கும் சாதாரணமான ஒரு குறிக்கப்பட்ட கராச்சியில் நாங்கள் செய்து கொண்டு போகக்கூடியதாக இருக்குது. சில வாகனங்கள் விலை குறைவாக இருக்கலாம், அது வேறு வேறு சுகங்கள் இருந்தாலும் கட்டாயத்தின் பேரில் ஒரு ஒரு பிரபலியமான ஒரு கராச்சியில் தானே அதை செய்ய வேணும், இதென்ன வேணும்.
இப்போ நீங்கள் இப்போ உங்களுக்கு தெரியும், இறக்குமதி தடை இருந்தது இலங்கையில். இப்போ ஐந்து வருடங்களுக்கு பிறகு இப்போ யாழ்ப்பாணத்தில் புதிதாக வாகனம் வந்திருக்குது. இப்போ இதை பற்றி நீங்கள் என்ன உங்களுடைய நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? இப்போ உங்களுக்கு தெரியும், நீங்களும் ஒரு வாகனம் எடுக்க போறீங்கன்னு நினைக்கிறேன்.
இப்போ நாங்கள் அந்த இறக்குமதி இல்லாத காலத்திலே எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த பழைய மாடல்களுக்கு எல்லாம் மண்ணெண்ணெய் விட்டு கூட ஓடின காலங்கள் இருக்குது. அதுகளில் எல்லாத்தையும் தாண்டி இப்போ இது ம ஒரு இளம் பிள்ளைகளுடைய கேம்ஸ் அதில் சுதி வீச்சா ஓடக்கூடியதாயும் இருக்கும். மற்ற ஒரு வயசான ஆட்களுக்கும் பாவனைக்கு கடும் சுவர், அதாவது லைட்டு பவராக இருக்கிறது உண்டு. ரெண்டாவது பெரிய கண்ணாடி, மழை காலத்தில் வைப்பர் நல்ல துப்புரவான இதுகள். முந்தினதெல்லாம் ஆரம்ப காலத்தில் கையால் தான் இதை ஆட்டக்கூடியதாக இருந்தது. அதுகள் எல்லாம் இல்லாமல் இப்போ நீ மாடல்கள்லாம் வந்து இப்போ இதில் வரைக்க
நன்றி ஐயா.
ஒரு வாகன ஒரு வயசான ஆட்களுக்கு மற்றது ஒரு வருத்தக்காரரை ஏற்றி கொண்டு போனார்.
உங்களோட
கட்டாயத்தின் பேரில் ஆட்டோக்காரர் யார் என்ன நினைக்கணுமோ தெரியாத ஒரு வருத்தக்காரரை ஏற்றுறது கூடுதலாக ஆட்டோக்காரர் தான். அந்த ரீதியில ஒரு அவசரத்துக்கு ஓடி போயிருக்க இப்படியான புதுசுகளில் போயிருக்க வேலைக்கு கொண்டு போய் அந்த உயிரை காப்பாற்றுறதுக்கு ஒரு பெரிய உதவியா இருக்கும்ன்றதை நான் விரும்புகிறேன். நான் எந்த மனம் சொல்லுது.
நன்றி ஐயா. உங்களோட நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க? உங்களோட பேர் என்ன?
என்னுடைய பேர் கயேந்திரன். நான் கச்சேரி நல்லூர் ரோட் தான் என் சொந்த இடம். இப்போ நாங்கள் மகள் விட்ட புத்தூரில் இருக்கிறோம். இப்போவும் என்னுடைய ஜி நம்பர் ஆட்டோ நிற்கிது, வேன் நிற்கிது. எனக்கு இதுலேயும் ஒரு நல்ல நாள் ஆசை. எனக்கு இந்த பிள்ளைகள் ரெண்டு நாள் இருக்கிறபடியா நான் நேற்று முந்த நாள் நேற்று ஃபோனில் பார்த்தேன்னா இப்படி இருபது லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபா பதிவு ஓடி உண்டு. அப்போ அப்பா அவருக்கு பாருங்கோ, நாங்கள் வந்து உதவி செய்வோம். அப்பா அதில் உழைச்சித்தான் நான் எங்களோட பிள்ளைகளை வளர்த்தேன், நான் படிப்பிக்கிறேன். இப்போ வெளிநாட்டுக்கு போட்டு உழைச்சி போட்டோம்ன்றதுக்காண்டி ஏறி வந்த வேணிங்க தள்ளக்கூடாது. ஆட்டோவால் உழைச்சி தான் நாங்கள் ஒரு காலத்தில் வாழ்ந்த நாங்கள். அந்த ரீதியிலே எனக்கு ஒரு ஆசை. அப்போ இன்றைக்கு இதை பார்த்து போட்டோம் எடுத்திருக்கிறோம். பிள்ளைகள் ரெண்டு பேர் இருக்கிறோம். அவைக்கு வெளிநாட்டுக்கு அனுப்புறதுக்காகவும் ஒரு ஆட்டோன்ற ஆசையோடான் பார்க்குறேன். என்னட்ட தற்சமயம் ஒரு டவுன் ஏடிஎம் ஒரு ஜி நம்பர் இன்னைக்கு இருந்தாலும் எனக்கு ஒரு புதுசு ஒரு கொஞ்ச நாளை கண்டாலும் இந்த நம்பர் விரம்னா இந்த மட்டை கட்டியோட எனக்கு ஒரு ஆசை. என்ன புதுசாக வேண்டினேன். அந்த ரீதியில நான் இப்போ வந்து போட்டோ எடுத்திருக்கிறேன். பிள்ளைகளோட செய்யன்றதுக்குரிய ஆசையோட நான் வந்திருக்கிறேன்.
ஓகே ஐயா, நன்றி ஐயா. உங்களுடைய இந்த அபிப்பிராயம், நீங்கள் உங்களுடைய அனுபவத்தை எங்களுடைய Bajaj கஸ்டமர் என்ற அடிப்படையில் நீங்கள் இப்போ கடந்த தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து நீங்கள் வாகனம் பாய்ச்சி கொண்டிருக்கிறீங்க. உங்களுடைய எண்ணங்கள் எங்களுக்கு ப பதிவிட்டதுக்கு ரொம்ப நன்றி. இவர் எங்களுடைய பஜாஜினுடைய கஸ்டமர் இன்றைக்கு வந்திருக்கிறார் அவங்களுடைய வெளிநாட்டிலிருந்து. இவர் சொல்கிறார் என்னன்னு சொன்னால், இவருடைய வருமானம் வந்து உழைச்சது Bajaj வாகனத்தில் மட்டுமே தான். அதனால தான் அவங்களோட குழந்தைகள் எல்லாத்தையும் படிக்க வச்சிருக்கிறாரு, வெளிநாட்டுக்கு அனுப்பியிருக்கிறாரு.
என்னுடைய நாலு பிள்ளைகளையும் படிக்க வச்சு ரெண்டு பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு அனுப்பியிருக்கிறேன். ஒரு பிள்ளை இங்கே இந்த சித்த மருத்துவம் அந்த முறிவுதவி புக்கன்ற அந்த இதில் வேலை செய்கிற ஒரு பொம்பளை பிள்ளை. என்னுடைய மகன் ஆட்டோ மெக்கானிக் தான் வேலை செய்கிறார். சவுதியில் கட்சி வேலை செய்து கொண்டு வந்து ஆட்டோ மெக்கானிக் வேலை தான் செய்கிறார். என்னதான் இருந்தாலும் என்னை பொறுத்த மட்டும் ஒரு காலத்தில் எங்களுக்கு இந்த நாலு பிள்ளைகளையும் இந்த குடும்பத்தை சோறு போட்டதுன்னு சொன்னால் இந்த ஆட்டோ தான். நான் மினி பஸ் வச்சிருந்திருக்கிறேன், லொரி வச்சிருந்திருக்கிறேன், டிராக்டர் வச்சிருந்திருக்கிறேன். ஆனால் இதில் உழைச்சி நான் கடைசி நேரத்தில் அந்த இதில் நான் உழைச்சி இந்த பிள்ளைகளையும் பார்த்து இதன்றது எனக்கே எனக்கு இப்போவும் அந்த ஆட்டோவில் ஒரு ரொம்ப விரும்பத்தக்கது. வேன் ரெண்டு கூட நாங்கள் ஆட்டோ தான் போகிறோம். எங்களுக்கு இது ரொம்ப விருப்பம். நான் அந்த விருப்பத்தின் மத்தியில தான் பிள்ளைகளோட நேற்று ஃபோனில் பார்த்தேன். நான் இறக்குமதி செய்யப்பட்ட இப்படி வந்துடுதுன்னு சொன்னா போல அப்போ இன்றைக்கு ஒருக்கா பார்த்துருங்கோ போய் விசாரிங்கன்னு சொன்னா போல நான் வந்தேன்.
நன்றி ஐயா, நன்றி, வணக்கம், நன்றி. உங்களுடைய அபிப்பிராயம், உங்களுடைய எண்ணங்களை எங்களுக்கு பதிவிட்டதுக்காக. ஆஹ், ஆஹ், இதுவரை நேரமும் எங்களுக்கு Bajaj சம்பந்தம் நீங்கள் அறிவித்திருந்தீங்க. ஆஹ், இந்த இவர் இந்த கஸ்டமர் எங்களுடைய பஜாஜினுடைய பழைய கஸ்டமர். அதனால் இவர் வாகனம் ஒன்று எடுக்கிறதை தயாரிக்கிற அவருடைய கதைக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார். Bajaj வாகன சம்பந்தம் அவருடைய எண்ணங்களை, அவருடைய அனுபவத்தை பகிர வேண்டும் என்று எங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கும் எங்களுடைய கம்பெனிக்கும் அவர் தெரிந்தார். நன்றி, வணக்கம் ஐயா, நன்றி. வணக்கம், நான் வசந்தன், டேவிட் பீரிஸ் மோட்டார் கம்பெனியில் யாழ்ப்பாணம் பிரான்ச்சில் இருக்கிறேன். இன்றைக்கு தெரியும் எல்லாருக்கும் ஐந்து வருடங்களுக்கு பிறகு யாழ்ப்பாணத்தில் புதிதாக எங்களுடைய Bajaj வாகனம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதுதான் அந்த பஜாஜினுடைய புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட வாகனம். இந்த வாகனத்தை வந்து சிறப்பம்சம் நாங்கள் சொல்லப்போனால் உங்களுக்கு தெரியும், ஐந்து வருடங்களுக்கு முன்னே வந்த வாகனம் பஜாஜினுடைய அதே மாடலில் இதை Bajaj வாகனம் டேவிட் பீரிஸ் மோட்டார் கம்பெனியினால் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆனால் முன்னே இருந்த மாடல் என்னன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், இருநூற்றி அஞ்சு சிசியில் எங்களுடைய வாகனம் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆனால் இப்போ இதனுடைய பவர் வந்து கூடியிருக்குது. இது இருநூற்றி முப்பத்தி ஆறு சிசியில் வந்து இதனுடைய இன்ஜின் பவர் வந்து கூட்டியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் இதில் அடுத்த சிறப்பம்சம் நாங்கள் சொல்ல போனால் இது வந்து ஃபியூவல் இன்ஜெக்ஷன் மாடலில் இந்த வாகனம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், எல்லா பஜாஜினுடைய கடந்த காலம் வந்த வாகனங்கள் எல்லாம் கார்பரேட்டர் மாடலில் வந்திருந்த வாகனம். இது வந்து ஃபியூவல் இன்ஜெக்ஷன் மாடலில் அறிமுகப்படுத்தப்பட்ட வாகனம். அது தவிர இதனுடைய அட்வான்ஸ் டேஷ்போர்டு டேஷ்போர்டு வந்து முன்னிருந்ததை விட கொஞ்சம் அட்வான்ஸாக நாங்கள் கம்பெனியால் செஞ்சுருக்கிறாங்க. அதே நேரத்தில் இன்டீரியர் பார்த்தீங்கன்னா இன்டீரியரில் வந்து நாங்கள் ரேடியோ அதுகள் செட்டப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் சீட் வந்து கம்ஃபர்டபுளாக அடிச்சிருக்கிறாங்க. அதே நேரத்தில் இதனுடைய பாதுகாப்புக்கு இதனுடைய டோர் ரெண்டு பக்கமும் டோராக அடிக்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்தில் இதனுடைய சிறப்பம்சங்களை நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கலாம். டேஷ்போர்டு ஒரு சிறப்பம்சம், அடுத்த ஃபியூவல் இன்ஜெக்ஷன். அது தவிர உங்களுக்கு தெரியும் இந்தியன் பாரத் ஸ்டாண்டர்ட் என்று எமிஷன் ஸ்டாண்டர்டில் பொறுத்தவரையில் இந்தியன் பாரத் ஸ்டாண்டர்டில் இது பிஎஃப் சிக்ஸ் என்ற பிஎஃப் சிக்ஸ் அந்த ஸ்டாண்டர்டில் வந்து இது அறிமுகப்படுத்தப்பட்டது. முன்ன வந்து பிஎஃப் ஃபோர் என்ற முறையில் அறிமுகப்படுத்தப்பட்டது. பிஎஃப் சிக்ஸ் முறையில் பாரத் ஸ்டாண்டர்ட், அதுதான் அந்த எமிஷன் ஸ்டாண்டர்ட். இது வந்து என்வாரன்மெண்ட்டுக்கு லெஸ் பொல்யூஷனை கொடுக்கக்கூடிய எமிஷனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, எங்களுக்கு நூற்றுக்கு நூறு தான் கான்ஃபிடென்ட் இருக்குது, எல்லா வாடிக்கையாளரும் இந்த வாகனத்தை விரும்புவாங்க என்று. நீங்கள் முன்னுக்கு உள்ளுக்கு பார்க்கலாம், இதனுடைய ஸ்பேஸை பார்க்கலாம், உள்ளுக்கான டிரைவர் ஸ்பேஸை பார்க்கலாம், பேசஞ்சர் ஸ்பேஸை பார்க்கலாம். இந்த முறையில் தான் இப்பொழுது இந்த மாடல் தான் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது வாகனம்.
சிசி
தானே அப்போ பெட்ரோல் பவன் என்ன மாதிரி?
ஓ, பெட்ரோல் பாவனையில் எந்த ஒரு குறைபாடும் இல்லை. முன்னிருந்த அதே பெட்ரோல் பாவனை தான் இதுலேயும் தரக்கூடியதாக இருக்கும். இது வந்து அதே மாதிரியான எஃபிஷியன்சி, ஃபியூவல் எஃபிஷியன்சி இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் எங்களுக்கு பெட்ரோல் லிட்டருக்கு தரக்கூடியதாக இருக்கும்.
இப்போ கடைசியாக வந்து ஏவிஜி நம்பர் இருக்குல்ல, ஏவிஜி நம்பர் அதுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட், டோர் டிஃப்ரெண்டாக இருக்குது. அதோட வேறு டிஃப்ரெண்ட் வந்துருக்கு.
இதில் பின்னுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கு இதனுடைய இன்ஜினுக்கான இன்ஜின் வந்து எப்பயுமே கூலன் கூலாக இருக்க வேண்டும். அப்புறம் ஓ அது வந்து ஆட்டோமேட்டிக்கல் கூலன்ற விதத்தில் இதில் இன்ஜினுடைய ஹீட் வந்து வெளியே போகிறது விதத்தில் தான் இந்த பின்னுக்கு டோர் வந்து செஞ்சுருக்கிறாங்க. இதுதான் எங்களுடைய வாகனத்தினுடைய சிறப்பம்சங்கள். இதை நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது இந்த வாகனம் மக்கள் விரும்புவாங்க. குறிப்பாக இலங்கை மக்கள் அவங்களுடைய பொது தேவைகளுக்கும் போக்குவரத்து தேவைகளுக்கும் அவங்களுடைய அன்றாட தேவைகளுக்கும் இது நிச்சயமாக பயன்படக்கூடியதாக இருக்கும். இந்த வாகனங்களை வாங்குறதுக்கு எங்களுடைய டேவிட் பெரிய யாழ்ப்பாண கஸ்டமராக இருக்கலாம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா அங்கே இருக்க கஸ்டமர் வா வாகனம் ஒன்றை வாங்குறதுக்கு விருப்பப்பட்டு இருப்பாங்க. எப்படி இதுக்கான பேமெண்ட்டுகளை செய்கிறது, என்ன மாதிரி எங்களை தொடர்பு கொள்வது என்ற அவங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கும். எங்களுடைய ஆஃபீஸ் வந்து டேவிட் பீரிஸ் மோட்டார் கம்பெனி யாழ்ப்பாணத்தில் இருக்குது. அது தவிர எங்களுடைய ஐலண்ட் வைட் ஆஃபீஸர்ஸ் இருக்குது. கொழும்பு, அனுராதபுரம், கண்டி, மாத்தறை அந்த இடங்கள்ல எல்லாத்துலேயுமே ஆஃபீஸ் இருக்குது. யாழ்ப்பாணத்தில் இருக்கிற நொதர்ன் ப்ரொவின்ஸில் இருக்கிற கஸ்டமர் எங்களுடைய நேரடியாக யாழ்ப்பாணம் பிரான்ச்சுக்கு வந்து அவங்களுக்கு தேவையான புக்கிங்ஸை வந்து இங்கே செஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஐம்பதாயிரம் டவுன் பேமெண்ட் கட்டி இப்பொழுது நாங்கள் புக்கிங் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இதுவரையிலும் ஐம்பதுக்கு மேற்பட்ட புக்கிங் நாங்கள் எடுத்திருக்கிறோம். அந்த புக்கிங்களுக்கான வாகனங்கள் தொடர்ந்து நாங்கள் அவங்களுக்கு டெலிவர் பண்ணி கொண்டிருப்போம். அது வந்து இப்போ உங்களுக்கு தெரியும், கவர்மெண்டால் டிஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. நாங்கள் குறிப்பிட்ட வாகன ரெஜிஸ்ட்ரேஷன் செஞ்சு தான் வாகனத்தை கையில் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அதனால் குறிப்பிட்ட காலம் போகும். இப்போ புக் பண்ணுற கஸ்டமருக்கு எங்களுக்கு ஏப்ரல் மாதங்களில் வாகனங்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
புதிய வாகனம் முழுமையாக இந்த விலைக்கு மக்கள் கைக்கு போய் சேருது.
இதனுடைய விலை வந்து பத்தொம்பது லட்சத்தி தொண்ணூத்தையாயிரம் ரூபா. இது தவிர எங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் இருக்குது, ஆரம்பி பேமெண்ட் இருக்குது. ஆரம்பி பேமெண்ட் மாறாது, டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் சில வேலையில் மாறுபடலாம். இப்போதைக்கு இந்த விலை தான் அறிவிச்சிருக்கிறது. இது வந்து மாறுபடலாம். கவர்மெண்ட்டுடைய டேக்ஸஸ், கவர்மெண்ட்டுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அடிப்படையில் விலைகள் எங்களுடைய கையில் இல்லை, விலைகள் அவுட் ஆஃப் கண்ட்ரோல். அப்போ விலைகள் வந்து ஃப்யூச்சரில் சில வேலை மாறுபடலாம். இப்போதைக்கு நாங்கள் இந்த விலைக்கு தான் புக்கிங்ஸ் எடுத்துக்கொண்டிருக்கிறோம்.
எதிர்காலத்தில் தொடர்ச்சியாக அந்த வாகனம் இறக்குமதி நடக்குமா?
தொடர்ந்து இறக்குமதி வாகனம் நடக்க போகுது. எனவே இதனுடைய நாங்கள் இப்போ எங்கள்கிட்ட இருக்கிற கஸ்டமரோட பேஸை பார்த்தோம்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட புக்கிங் தான் வந்திருக்கின்றது. ஆனால் புக்கிங் அடிப்படையில் எங்களுடைய வாகனங்கள் தொடர்ந்து இறக்குமதி ஆகிக்கொண்டு இருக்கும்.
இப்போ வந்து என்னென்ன கலரில் கிடைக்குது?
இப்போதைக்கு எங்கள்கிட்ட இருக்கிற கலர் வந்து பச்சை கலரும் ரெட் கலரும் இருக்குது. இன்னும் மே மாதத்தில், மே மாதம் முதல் ஷிப்மெண்ட்டில் எங்களுக்கு சில வேளையில் ப்ளூ கலர் வர்றதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. இதை வாடிக்கையாளர் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கணும். முதற் பட்ட முதற் கட்டு பணம் கடுத்து, அதாவது டவுன் பேமெண்ட் கட்டி இந்த வாகனத்தை எடுக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும் இப்பொழுது சாதாரண வாகனங்களுக்கு முப்பது வீத டவுன் பேமெண்ட், அதாவது மோட்டார் சைக்கிள் அந்த மாதிரி வாகனங்களுக்கு முப்பது வீத டவுன் பேமெண்ட் கட்டி எடுக்கலாம். ஆனால் திருவிழா பொறுத்தவரையில் சென்ட்ரல் பேங்க்கோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. இதுக்கு வந்து எழுபத்தஞ்சு வீதம் டவுன் பேமெண்ட் கட்டணும். ஆனால் ஃபைனான்ஸ் கம்பெனியை பொறுத்தவரையில் சில ஃபைனான்ஸ் கம்பெனிகள் அவங்களுடைய அப்ரூவல்ஸ் எடுத்து அவங்களுடைய இன்டர்னல் அப்ரூவல்ஸ் ப்ரொசஸில் இருக்குது, லோன் கொடுத்தும் செய்யக்கூடியதாக இருக்குது. சில ஃபைனான்ஸ் கம்பெனி எங்களோட இணங்கி இருக்கிறாங்க குறைஞ்ச டவுன் பேமெண்ட்டில் செய்கிறதுக்கு. அப்போ அப்படியான வாடிக்கையாளர் இருப்பாங்கன்னா குறைஞ்ச டவுன் பேமெண்ட் செய்ய ஃபைனான்ஸ் கம்பெனியோட நாங்கள் தொடர்பு கொண்டு அவங்களுக்கு தேவையான ஃபைன லீஸில் எடுக்கக்கூடிய வாகனங்களுக்கான தேவையான வசதிகளை நாங்கள் செஞ்சு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இது வந்து நேரடியாகவே இந்தியாவிலேருந்து இறக்குமதி செய்யப்பட்ட வாகனம்.
அதில் வந்து
இங்கே அசம்பிள் பண்ணுறதில்லை. இங்கே வந்து செமி, அதாவது பார்ட்ஸ் எல்லாமே இந்தியாவிலேருந்து தான் வருது. நேரடி இறக்குமதி ஊடாக வந்த முதல் வாகனம் இது. இதுவரை காலமும் பைசிகளை பொறுத்தவரையில் எங்கள்கிட்ட இருந்து லோக்கல் வேல்யூ அடிஷன் உண்டு. எல்விஏ ப்ரோக்ராம் அடிப்படையில் மோட்டார் சைக்கிள் இப்போ வந்து கொண்டிருக்குது. ஆனால் முதலாவது திருவிழா வந்து நேரடியான இறக்குமதியில் தான் வந்திருக்குது.
மற்ற புரண்டி என்னம்மா இப்போ எடுத்த உடனே கூட ஆளுக்கு இந்த பஸ் சர்வீஸ்
இதுக்கு வந்து முதல் ஃபெஸ்ட் சர்வீஸ் இருக்குது. நாங்கள் முதல் சர்வீஸ் ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று கொடுக்குறோம். அதே போல் வாரண்டியும் கொடுக்குறோம். இன்ஜினுக்கு வாரண்டி இருக்குது. One and half years warranty, ஒன்றரை வருஷம் நாங்கள் வாரண்டி கொடுக்குறோம். அப்போ இன்ஜினுக்கு நான் தேவையான வாரண்டி. கம்பெனியை பொறுத்தவரையில் நாங்கள் வாரண்டி கன்சிடர் கன் பண்ணி கொடுப்போம். என்ன பிரச்சனைனாலும் பிரச்சனை இல்லை, வாடிக்கையாளர் எங்களுடைய தொடர்பு கொள்ளலாம். எங்களுக்கு சர்வீஸ் ஸ்டேஷன் இருக்குது, இங்கே யாழ்ப்பாணத்தில் சர்வீஸ் ஸ்டேஷன் இருக்குது. நேரடியாக எங்களுடைய சர்வீஸ் ஸ்டேஷனோட தொடர்பு கொண்டு அவங்களுக்கு தேவையான ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் கொண்டு போய் காட்டலாம் வாகனத்தை. அதுபோல் ஆல் எங்களோட நொதர்ன் ப்ரொவின்ஸில் வந்து சர்வீஸ் டீலர் நெட்ஒர்க் இருக்குது. அப்போ சர்வீஸ் டீலர் நெட்ஒர்க்குள்ளாக நாங்கள் ட்ரைனிங் கொடுத்துருக்குறோம் இந்த வாகனத்தை பார்க்குறதுக்கு. அவங்களும் அந்த இடத்துல எல்லாருக்கும் யாழ்ப்பாணத்து வர இயலாது. இப்போ மன்னார், கிளிநொச்சி, முல்லைத்தீவு இருக்கிற கஸ்டமர் அந்தந்த ஏரியாவில் எங்களோட சர்வீஸ் ஸ்டேஷன்ஸ் இருக்குது. அங்கே போய் தொடர்பு கொண்டு அவங்களுக்கு தேவையான விளக்கங்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அங்கே போனாங்கன்னா அவங்களோட வாகனத்தை பிரச்சனையை பார்க்குறதுக்கான டீலர்ஸ் இருக்கிறாங்க.
மற்ற இந்த புக்கிங் செய்தா எவ்வளோ நாள் இந்த ரோட்டு வரும்?
புதிய புக்கிங்னு சொன்னால் இப்போ நாங்கள் குறைஞ்சது ஒரு ஐம்பது புக்கிங் மட்டும் எடுத்திருக்கிறோம். அப்போ அவங்க அவங்க அந்த கஸ்டமருக்கு தான் நாங்கள் இப்போ வாகனங்கள் கொடுக்க போகிறோம். இனி இப்போ புக் பண்ணுற கஸ்டமருக்கு எல்லாமே எங்களுக்கு April third week, fourth week அப்படி மே மாதமும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கட்டாயமாக புக் பண்ணுற கஸ்டமருக்கு வாகனங்கள் கட்டாயமாக நாங்கள் கொடுக்கறதுக்கான நடவடிக்கைகளை எடுப்போம்.
இந்திய நாள் எத்தனை கொடுக்குறீங்க?
இன்றைக்கு உண்மையாக நாங்கள் சொல்ல போனால் இன்றைக்கு நாங்கள் புக்கிங் பண்ண கஸ்டமருக்கு தான் நாங்கள் கொடுக்க போகிறோம். ஆனால் வாகனம் ரிலீஸ் பண்ணுறது இல்லை. அவங்க பேமெண்ட் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி அவங்களுக்கு தேவையான ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ண பிறகு தான் அவங்களுக்கு புத்தகத்தோடு தான் இந்த வாகனத்தை ரிலீஸ் பண்ணுவோம். அதாவது சர்டிஃபிகேட் சிஆர் புக்கு வந்த பிறகு தான் நாங்கள் இந்த வாகனத்தை ரிலீஸ் பண்ணுவோம்.
மற்ற வந்து என்னன்னா வாகனம் எடுத்து இந்த நம்பர் பிளேட் வந்து ஒரிஜினலாக வரும் கொடுக்கவே இல்லை. அதுக்கான காரணம் என்ன?
அது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், மோட்டார் சைக்கிள் எடுக்கிற கஸ்டமருக்கு நம்ம பிளேட்டு வந்து டிலே ஆகுது. அதுக்கான காரணம் வந்து இப்போ கவர்மெண்ட்டுடைய நிறைய நடவடிக்கைகள் நடந்து கொண்டு சேஞ்சஸ் நடந்தது. அதனால் இந்த நம்பர் பிளேட்டுன்னு சொல்கிறது ஒரு மெட்டீரியல்ஸ் ஒன்று வரணும். அந்த மெட்டீரியல் குறைபாடு இருக்கிறனால கவர்மெண்ட்டால் ஆர்எம்பி டிபார்ட்மெண்ட்டால் இதை டிலே பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. அதுக்கு தேவையான நடவடிக்கை அவங்க எடுத்திருக்கிறாங்க. கஸ்டமர் எல்லாருக்கும் பர்சனலாக அவங்க லெட்டர்ஸ் அனுப்பியிருக்கிறாங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் அவங்க லெட்டர்ஸ் கொடுத்துருக்குறாங்க. நம்பர் பிளேட் இல்லாவோட வாகனங்களை பிடிக்க இயலாது. அதனால் அவங்க அதை பற்றி ஒரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுக்கு புத்தகம் இருந்துச்சுன்னா புத்தகத்தை வச்சு டேக்ஸை கட்டிட்டு அவங்க வாகனம் ஓடக்கூடியதாக இருக்கும். அந்த லெட்டர்ஸும் அவங்க கைக்கு போய் சேரக்கூடியதாக இருக்கும்.
ஓகே.
இப்போ உங்களை வேறு யாரும் தொடர்பு கொண்டு நம்ம ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க.
எங்களுடைய ஃபோன் நம்பருக்கு, எங்களோட லேண்ட் ஃபோன் நம்பருக்கு nought two one four seven double zero six double zero. அதே போல் எங் என்னுடைய நம்பருக்கு nought double seven three double four one eight double three. அதுபோல் எங்களுடைய ஆஃபீஸர்ஸ் நான் மக்களுடைய நம்பருக்கு நேரடியாக இங்கே வந்தாங்கன்னு சொன்னாலும் எங்களோட ஆஃபீஸரை தொடர்பு கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
ஓகே, நன்றி.
ஓகே, நன்றி.
இது என்னன்னு சொன்னால், இப்போ இந்த மாடல் வந்து சிங்கிள் பிளக்லாம் வந்திருக்கு.
ஆமாம்.
இப்போ இதில் புதுசாக வந்து பார்ட்ஸ்லாம் ஆட் பண்ணிருக்காங்க. அந்த இசிஜி சம்மந்தமாக கொஞ்சம் விளக்கம் தாருங்களா?
இசியூ என்றது இன்ஜின் மேனேஜிங் சிஸ்டம் என்று சொல்கிறது. இது வந்து கூடுதல் வந்து பிஎஸ் சிக்ஸ் வாகனங்களுக்கு வந்து இசியூ தான் கட்டாயம் அந்த வாகனங்களை பொருத்தப்பட்டிருக்கும் என்று சொன்னால், பழைய மாடலில் வந்து சிடே யூனிட் என்று சொல்லி பெக் கொண்டிருக்கிறது. அதுக்கும் இதுக்கு என்ன டிஃபரன்ஸ் சொன்னால், அது வந்து ஃபிக்ஸான ஒரு வேக்கத்தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கும். பிஎஸ் சிக்ஸில் வந்து வந்து அதை பிஎஸ் சிக்ஸை கொண்டு வந்த காரணம்னு சொன்னால், இந்தியாண்ட ஸ்டாண்டர்டில் அவங்க B S three four five சிக்ஸ்ன்னு சொல்லி இப்போ கா கடைசியில் வந்து பிஎஸ் சிக்ஸ் வாகனம் தான் அவங்க வந்து உற்பத்தி செய்யலாம். அது தீர்மானிக்க வந்தது அந்த புகைகள் ச எங்களை வார வானத்திலிருந்து வெளியேற புகையை வச்சுக்கொண்டு சுற்றுச்சூழல் மாசடைகிற தன்மையை பார்த்து அதுவில் வந்து நாங்கள் எவ்வளோ தூரம் குறைக்கலாம்ன்ற ரீதியில் வந்து வெளியில் போகிற நச்சுத்தன்மையை குறைக்கிறதுக்கு அந்த எவ்வளோ தூரம் அளவு குறைக்கணுமோ அதுக்கேற்றபடி தான் நம்ம B S three four five சிக்ஸ்ன்னு சொல்லி இப்போ இந்தியாவில் வந்து பிஎஸ் சிக்ஸ் வாகனங்களை கட்டாயம் உற்பத்தி செய்யணும்.
சிக்ஸ்.
அப்படியான சிஸ்டம் செய்யவங்களுக்கு கிடைக்கல. வானத்திலிருந்து வர புகைண்ட அளவு இருக்குது, அது குறிப்பிட்ட தூரத்துக்கு இவ்வளோ கிராம் புகை தான் வெளியில் நச்சு புகை வெளியில் வெளியேறலாம்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி செய்யவளுக்கு கிடைக்கல. வானங்கள் வந்து நாங்கள் ஓடவளுக்கு கிடைக்கல வந்து வானத்தை வந்து வானத்தில் லோட்டுன்ற தன்மை, உயர் ரோடு உய உயரங்கள் தன்மையில் வானம் ஓ ஓடவளுக்கு கிடைக்கல புகையில் அதிகமாக வரவளுக்கு அப்போ புகை அந்த டைமில் வந்து நாங்கள் சொன்னால் சீடை யூனிட்னு சொன்னால் சரியான முறையில் அந்த ஃபங்க்ஷனை ஒர்க் பண்ணாது. லோட்டுக்கு ஏற்றபடி
இந்த முக இந்த மாடல்ல புகை வார அளவு குறையுது.
புகை அளவுன்னு சொன்னால் இப்போ புகைவாள அளவு குறைவு. அது என்னென்னு சொல்ல வளர்க்கணும்னு சொன்னால், நாங்கள் இப்போ இன்ஜின் வந்து வேலை செய்கிற இங்கே எங்கட நாங்கள் டிரைவிங் செய்வளுக்கிட்ட இன்ஜின் எங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி ஆட்டோமேட்டிக்காக பெட்ரோலுண்ட அளவு கரண்டுண்ட அளவுல மற்றது சூழல் உள்ள வெப்பத்தின் அளவுக்கு ஏற்றபடி அதன் அளவு பிரமாணங்களை கரண்டையும் பெட்ரோல் அளவு பிரமாணம் அளவு பிரமாணம் ஆட்டோமேட்டிக்காக அது மாற்றி அமைக்கும்.
ஓகே, கிட்டத்தட்ட அது வந்து ஒரு பிரைன் மாதிரி தான் இது.
கிட்டத்தட்ட பிரெயின் மாதிரி எங்களோட பிரெயின் மாதிரி.
ஆ, பிரைன் மாதிரி யூஸ் பண்ணுறோம்.
இப்போ உதாரணத்துக்கு எங்களோட பிரெயின் எப்படி ஒர்க் பண்ணுதோ அதே மாதிரி எங்களோட தேவைக்கு ஒவ்வொரு டைம் சூழலுக்கு ஏற்றபடி அவற்றை டிரைவிங் கண்டிஷனுக்கு ஏற்றபடி ஆட்டோமேட்டிக்காக அதன் பெட்ரோல் கரண்ட் அளவு பிரமாணம் மாற்றி செய்யக்கூடிய மாதிரி ப்ரோக்ராம் தான் அதில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ப்ரோக்ராம் செய்யப்பட்ட ஒரு சிப் தான் அது.
ரைட், ஓகே. இந்த இன்ஜெக்டருக்கும் கார்பரேட்டருக்கும் என்ன வித்தியாசம், என்ன அட்வான்டேஜ் இப்போ கஸ்டமர்ஸ்?
இன்ஜெக்டர் அது வாகனம் வந்து பெருசாக மெயின்டைனிங் பண்ண வேண்டிய தேவை இல்லை.
ரைட்,
கார்பரேட்டர் சொன்னால் அட்ஜஸ்ட்மெண்ட் செய்யணும்.
சரி.
கார்பரேட்டர் எண்ணெய் நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டோம்னா அதே மாதிரி தான் ஒர்க் பண்ணும். ஆனால் இன்ஜெக்டர் கிடைக்கல நாங்கள் எங்களோட லோட்டுக்கு ஏற்ற மாதிரி உதாரணமாக தான் வெப்ப டைம், கூல் டைம். உதாரணம் நீங்கள் மார்னிங்கில் சோக் போட்டு ஸ்டார்ட் பண்ணணும்னு சொன்னால் இது தேவையில்லை. அது தெரியும் வாகனத்துக்கு எங்களுக்கு வந்து இப்போ கூலான கண்டிஷனில் இருக்கிறோம், எங்களுக்கு பெட்ரோல் கூட தேவைன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக பெட்ரோல் வந்து அதுக்கேற்ற மாதிரி ஆட்டோமேட்டிக்காக அந்த மெமரியாக அதில் அந்த ப்ரோக்ராம் வந்து செய்யப்பட்டிருக்குது. அது ஆட்டோமேட்டிக்காக பெட்ரோலை கூட கொடுக்கும். அப்போ அதன் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக கிட்டத்தட்ட ஒரு ப்ரோக்ராம் ஒன்று செய்து செய்யப்பட்ட ஒரு சிப் தான். அது தன் தேவைக்கேற்றபடி அதை ஆட்டோமேட்டிக்காக சிஸ்டத்தை ஒர்க் பண்ணுறக்குரிய சிக்னலை கொடுத்து கொண்டு இருக்கும்.
இன்ஜெக்டர் மாடலுக்கு வந்து செலவினம் குறைவுன்னு நீங்கள் சொல்றீங்க,
ஓ மெயின்டைன் பண்ணுற செலவு குறைவு.
எக்ஸ்பென்சிவ் குறைவு. ரைட்.
ஓ ஆனால் சரியான முறையில் வந்து vehicle வந்து நாங்கள் மெயின்டைன் பண்ணி கொண்டு இருக்கணும்.
சிசி இப்போ
vehicle வந்து
அப்போ நான் அந்த ஏர் ஃபில்டர் அது சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் சரியாக மெயின்டைன் பண்ணால் இந்த வாகனம் மெயின்டைன் பண்ணலாம்.
ஓ சரியான முறையில் மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்தோம்னா ஒரு பிரச்சனையும் இல்லை.
ரைட். அப்புறம் சிசி வந்து இப்போ இருநூற்றி முப்பத்தாறு சிசிக்கும் இருநூறு சிசிக்கும் என்ன பிக்கப் டிஃப்ரெண்ட் இருக்கு தானே
ஓ சிசின்ற வந்து எங்களோட வாகனத்தின் வந்து கெப்பாசிட்டி.
கெப்பாசிட்டி? யா,
இப்போ சிசி கூட கிடைக்க வந்து வாகனம் வந்து எங்களுக்கு வந்து லோட்டு கூட போட்டு ஓடக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது வந்து ஏத்தங்களில் நாங்கள் ஏறக்கொள்ள கிடைக்கலையும் வந்து சுகமாக ஏறக்கூடிய மாதிரி இருக்கும். வாகனம் டிரைவிங் செய்ய நல்ல ஒரு பிக்கப்பாக இருக்கும். நீங்கள் சாதனங்கள் வந்து ஒரு ஓவர்டேக் பண்ணவா இல்லை வாகனத்தை கியர் மாற்றி ஓடுற விஷயங்களை வந்துட்டு சிசி கொண்டபடியாக வாகனம் வந்து உங்களுக்கு நல்ல நல்ல ஒரு சொப்னஸாக இருக்கும் ஓட.
மற்ற இப்போ முதல் வந்து சிசி வந்து இருநூறு சிசிக்கு வந்து டபுள் பிளக் வந்துருக்கு, இப்போ சிங்கிள் பிளக் வந்துருக்கு.
ஓ
இதில் அட்வான்டேஜ் இருக்கு. அந்த சிங்கிள் பிளக் வந்து எக்ஸ்பென்சிவ்ல குறைவாக வருமா இல்லை என்ன மாதிரி?
இல்லை இல்லை அது என்னன்னு சொன்னால் முதல் டபுள் பிளாக் வந்து இப்போ சிங்கிள் பிளாக் வரவழைக்கு கிடைக்கல. இப்போ இஎஃப்ஐ மாடல் படியா இன்ஜெக்ட் வந்து எங்களுக்கு தேவையான அந்த உள்ளுக்க பிளாக் வந்து தர்றதுக்கு தான் எங்களுக்கு இஎஃப்ஐ மாடல் படியா அது எங்களுக்கு தேவையான சிக்னல் வந்து நாங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி நாங்கள் அந்த சென்சார் மூலம் நாங்கள் அதை கால்குலேட் பண்ண கால்குலேட் பண்ணி அதுக்கேற்றபடி கரண்டை நாங்கள் கூட்டி குறைக்கக்கூடிய முறையில் சிஸ்டம் இருக்கிறபடியா இந்த பிரச்சனைக்கு வந்து சிங்கிள் பிளாக் இருக்குது. நல்ல பிக்கப்பை செய்யக்கூடிய மாதிரி இருக்கு.
இந்த த்ரீ
ஹீட்
ஹீட் பெரிய அளவில் ஹீட் இல்லை. இல்லை ஹீட்டு எல்லாத்துக்கும் சென்சர் இருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து சில ஹீட்
இல்லை வாகனம் பண்றது வந்து வெப்பம் ஓரளவு வெப்பம் இல்லாட்டி வெப்பம் தேவை. வெப்பம் இருந்தால் தான் எங்களுக்கு சரியான ஒரு வாகனத்தின் ஒரு பவர் எடுக்க இருக்கும். அந்த வெப்பத்தை மெயின்டைன் பண்றதுக்குரியபடி ஒரு குறிப்பிட்ட வெப்பத்துக்கு மேல வெப்பம் பெறாலும் மெயின்டைன் பண்றதுக்கு ஆயில் கூலர்கள், மற்றது இப்போ இதுல வந்து பிளவில பேன் கூலர், ஏர் கூலர் இருக்குது. ஆன முறையில் வந்து நீங்கள் ஓடாம கண்ணேரம் வாகனங்களை ஸ்டாலில் நிற்க வலிக்கிறீங்களா கூல் ஹீட்டர் வேணும். சரியான மெயின்டைன் பண்ணாமல் ஆயில் நீங்கள் வேறு பிராண்ட் ஆயில் யூஸ் பண்ண வலிக்கிறீங்க வாகனம் ஹீட்டர்.
முதல் முதல் வந்து முதலுக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு வந்து சீட் கூல்.
என்ன என்ன பிராண்ட் ஆயில் நல்லதுன்னு சொல்றீங்க இந்த ஆட்டோக்கு?
இதுக்கு நாங்கள் கம்பெனியாக ரெக்கமெண்ட் பண்ணுறோம் பிஜிஓ இருபது டபுள்யூ ஐம்பது சி அந்த ஆயிலாம் நாங்கள் கம்பெனியாக ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறோம்.
மேனுஃபேக்சர் இந்தியன்.
ஓ இந்தியன் டேவோ
இதில் வந்து அடிஷ்னலாக அந்த கேஸுக்குரிய ஒரு டோர் ஒன்று இருக்குது. அந்த கேஸ் பம்ப் நான் இங்கே ஆட் பண்ணலாம். அது சம்மந்தமான விஷயங்கள் இருக்கு.
இதுன்னு சொன்னா சிஎன்ஜிலே ஓடக்கூடிய மாதிரியான இதுல தான் வந்து இந்தியாவில் இருக்கிறபடி அந்த வாகனத்துல உற்பத்தி செய்திருக்கிறாங்க.
சிஸ்டம் இருக்கு. ஓகே ஓகே,
எங்களுக்கு அந்த Sri Lanka வில் அந்த ஃபெசிலிட்டி இல்லாபடி எங்களை முதல்ல ஆரம்பத்தில் இறக்கின வாகனங்களுக்கு எங்களுக்கு சிஎன்ஜியும் பெட்ரோலும் ஓடக்கூடிய மாதிரி வாகனம். தற்சமயம் இங்கே சிஎன்ஜின்ற பெரிய லெவலில் நாங்கள் அதை யூஸ் பண்ணக்கூடிய இடம் இல்லாபடியே நாங்கள் பெட்ரோலுக்குரிய சிஸ்டத்தை தான் நாங்கள் உள்ள வாகனம் தான் இப்போ இதில் வருது. சிஎன்ஜி இங்கே இருக்கக்கூடிய தந்திரம் இந்த வாகனங்களை சிஎன்ஜியும் ரெண்டும் யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி வாகனம் வருங்காலத்தை வரலாம்.
வருங்காலங்களில் வரலாம் கண்டிப்பாக. Okay, thank you Anna, thank you.
Okay, thank you.